நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இன்றைய சிந்தனை: உனக்காக ஒருவன் வாழ்ந்தான் என்பதை விட உன்னால் ஒருவன் வாழ்ந்தான் என்பதே சிறந்தது. நம் செயல்களில் நேர்மை இருந்தால் நம் வாழ்க்கை பயணத்தில் நிம்மதி நிச்சயம் இருக்கும். ஒன்று ஆசைப்படும் போது அது நமக்கு கிடைக்காது. அது கிடைக்கும் போது அந்த ஆசையே இருக்காது. சிறு தங்க நகை கடன் வாங்குபவர்கள் பாதிக்கப்படாமல் இருக்க நிதி அமைச்சகம் ரிசர்வ் வங்கிக்கு பரிந்துரைகளை வழங்கியுள்ளது. வரைவு வழிகாட்டுதல்கள் குறித்து பெறப்பட்ட கருத்துக்களை RBI மதிப்பாய்வு செய்து வருகிறது. வழிகாட்டுதல்களை கள அளவில் செயல்படுத்த நேரம் தேவைப்படும் என்றும் வரும் ஜனவரி 1 முதல் செயல்படுத்த ஏற்றதாக இருக்கலாம் எனவும் RBIக்கு நிதி அமைச்சகம் பரிந்துரை செய்துள்ளது. சிங்கப்பூரில் நடைபெறும் ஆசிய பாதுகாப்பு உச்சி மாநாட்டில் இந்திய முப்படைகளின் தலைமை தளபதி சுனில் சவுகான் பங்கேற்று 12 நாடுகளின் பாதுகாப்புத்துறை தலைவர்களுடன் இருதரப்பு சந்திப்பு நடத்துகிறார். பாதுகாப்பு மேம்பாடு மற்றும் எதிர்கால சவால்கள் குறித்து உரையாற்றவும் உள்ளார். அமெரிக்க அதிபர் எதிர்ப்பை மீறி ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவில் ஒரு புதிய உற்பத்தி ஆலையை திறக்கிறது. கிரேட்டர் நொய்டாவில் 300 ஏக்கர் நிலம் வாங்கப்பட்டுள்ளது. இது இந்தியாவை ஒரு உலக தொழில்நுட்ப மையமாக மாற்றும் வழியில் ஒரு பெரிய படியாகும். தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் தொடர் கனமழையால் குற்றாலத்தில் உள்ள மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம், புலியருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் ஆறாவது நாளாக சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி குளிப்பதற்கு மாவட்ட நிர்வாகத்தால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கோடை விடுமுறையை கொண்டாட குற்றாலம் வந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை தாலுகாவில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற திருமலை கோவிலில் பிரபல மலையாள திரைப்பட நடிகர் மோகன்லால் வேல் உபயம் செய்தார்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.